Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் மீள் மேக்கர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் வீட்டில் உள்ள குறைவான பொருட்களை வச்சு நாம் வீட்டில் இந்த பிரியாணியை செய்யலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இந்த மீல் மேக்கர் பிரியாணியை எப்படி டேஸ்ட்டாக பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம இப்போ வாங்கி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக நான் தண்ணியை சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். அந்த கொதி தண்ணியை இந்த மீல் மேக்கரில் சேர்த்துக்கோங்க. இந்த கொதி தண்ணியிலே நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட மீல் மேக்கரை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் இருக்க சூட்லேயே மீல் மேக்கர் எல்லாமே நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். எல்லா மீல் மேக்கரையும் நல்லா இந்த கொதி தண்ணியில் அமுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது நல்லா வேகட்டும். அது வரைக்கும் இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மீல் மேக்கர் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான அரிசியையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு உலக்கில் தான் அரிசி எடுத்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அரிசி அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். எந்த உலக்கால் நம்ம அரிசியை அளந்து எடுக்கிறோமோ அதே உலக்கால தான் பிரியாணி வேக வைக்கிறதுக்கும் தண்ணி அளந்து சேர்த்துக்கணும். நீங்கள் டம்ளர் பவுல் இதில் எதை வச்சு அரிசியை அளந்து சேர்த்தாலும் சரி, பிரியாணி வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் அதில் தான் அளந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாஸ்மதி அரிசியை நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் 30 நிமிஷம் கழித்து நம்ம இந்த பாஸ்மதி அரிசியை பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த அரிசியை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. 30 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். இப்போ நம்ம மீல் மேக்கரை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த மீல் மேக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியையுமே நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீல் மேக்கர் எல்லாத்தையும் நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மீல் மேக்கர் கூடவே மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கணும். இது கரெக்டாக இந்த தயிரோட அளவு கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் கிட்ட இருக்கும். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். பிரியாணிக்கு அதிகமாக மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது, அதனால் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா இந்த மீல் மேக்கர் கூட கலந்து விட்டுக்கங்க.
பிரியாணி செய்யும்போது குக்கரில் நம்ம எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால தான் முன்கூட்டியே இந்த மீல் மேக்கர் கூடவே எல்லா மசாலாவும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலாவுமே நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்பொழுதைக்கு இந்த மீல் மேக்கரை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடாகி வந்ததுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரியட்டும். கூடவே 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இதெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா முழுமையாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கி ஓரளவு கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் 3 பச்சை மிளகாயை முழுசாக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ தக்காளி வந்து கொஞ்சம் சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. ரொம்ப மசிய வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ மசாலா சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா மீல் மேக்கர் கூட ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம். அதனால் இந்த எண்ணெயில் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ மசாலாவும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக இது கூட 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்கங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ண பிறகு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க.
பிரியாணிக்கு எப்போதுமே தண்ணி சேர்க்குறது மட்டும் கரெக்டாக சேர்க்கணும். அப்போ தான் பிரியாணி ரொம்ப நல்லா வரும். நான் முன்னையே சொன்னது மாதிரி எந்த உலக்கால நான் அரிசியை அளந்து சேர்த்தேனோ அதே உலக்கால தான் ஒரு உலக்களவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எப்போதுமே பிரியாணிக்கு மட்டும் பாஸ்மதி அரிசி சேர்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசியை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதே சம அளவு தண்ணி சேர்த்தா போதும். அப்போ தான் கரெக்டாக பிரியாணி வெந்து வரும். இல்லைன்னா பிரியாணி வந்து சட்டுன்னு குழஞ்சி போயிடும். ஒரு உலக்களவுக்கு அரிசி சேர்த்ததுக்கு நான் கரெக்டாக ஒரு உலக்களவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுதான் கரெக்டான அளவும் கூட. இப்போ நல்லா அரிசியெல்லாம் கலந்து விட்ட பிறகு இதில் கடைசியாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. கூடவே அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதோட சாறையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த சமயத்தில் உப்போட டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்து கூட ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தக்காளி வதக்கும் போதும் சரி, மீல் மேக்கருக்கு மசாலா சேர்க்கும் போதும் சரி உப்பு சேர்த்துருந்தேன். அதுவே கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு போதுமான அளவு உப்பு இருந்ததுனால நான் உப்பு இந்த சமயத்தில் எதுவும் சேர்க்கலை. அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் குக்கர் விடட்டும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பிரியாணிக்கு எப்போதுமே பாஸ்மதி அரிசி சேர்த்து பண்ணிங்கன்னா ஒரு விசிலோடு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலேயும் வச்சிங்கன்னா பிரியாணி வந்து சட்டுன்னு குழஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம வந்து பாஸ்மதி அரிசியை 30 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சிட்றோம். அதுக்கப்புறமா தான் நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம். அதனால் ஒரு விசில் போதும். அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். அடுத்ததாக குக்கர் வந்து ஒரு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா வெளியில் போயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பூ போல் உதிரி உதிரியாக நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இது கூட நான் நெய்யில் ஒரு 10 முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா அருமையான மீள்மேக்கர் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.